நம்ம இன்னைக்கு சூப்பராக சிக்கன் பிரியாணி செய்யலாங்க. இதுக்கு வந்து என்னென்னா ஒரு டுவெண்ட்டி எம்எல் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கல்பாசி இது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயங்க, இதுக்கு ஒரு மூணு வெங்காயம் எடுத்துக்கலாம். ஏன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு நம்ம சிக்கனுக்கு. வெங்காயத்தை பார்க்குறப்போ நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அதே மாதிரி பொன்னிறம் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். முந்நூறு கிராமுக்கு நம்ம ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதையே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டோம். இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டிங்கன்னா தண்ணி விட ஆரம்பிக்கும், நல்லா வதங்கிடும். ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, கால் டீஸ்பூன் கரம் மசாலா. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து வாசம் வராது. இப்போ நம்ம முந்நூறு கிராம் சிக்கன் வச்சுருக்கிறோம். சிக்கனையும் ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம எடுக்கலாம். பார்த்திங்கன்னா சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. நல்லா பெர பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு உப்பு ச கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது தண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து நான் வந்து ரெண்டரை டம்ளர் போட்டேன். அஞ்சு டம்ளருக்கு பதிலாக நம்ம நாலு டம்ளர் தண்ணி ஊற்றினாலே போதும். நான் பாசுமதி அரிசிக்கு அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ உப்பு வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் அரிசி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாசுமதி அரிசி நம்ம ஊற வச்சுருக்கிறோம் டுவெண்ட்டி மினிட்ஸ். அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை நம்ம ஃபுல்லாக போட்டுட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெயிட் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஸ்டீமிங் வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நம்ம வெயிட் போட்டுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. முதல்ல கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரட்டு பெரட்டி பார்க்கலாம். ஏன்னா கரெக்டாக வந்து ஃபைவ் மினிட்ஸில் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இல்லைனா வந்து என்னென்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ வந்து என்னென்னா நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். சுவையான chicken biryani ready. Happy Deepavali to all. கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.